வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். 43வது வட்டக்கழக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு வடசென்னை மாவட்ட தீரன் திரு மீசா கோ கபடராஜ் கழக தியாக சுடர்கள் ஜே ஜான் அற்புதநாதன் திரு போ துரைராஜி நினைவாக கழக கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. தலைமை போ து ராஜா 43வது வட்ட கழக செயலாளர். முன்னிலை J J Ebenezer MLA RK நகர் சட்டமன்ற உறுப்பினர். இரா லட்சுமணன் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர். எஸ் ஜபதாஸ் பாண்டியன் ஆர்கே நகர் மேற்கு பகுதி செயலாளர். கே வி லோகேஷ் ஆர்கே நகர் தொகுதி பொறுப்பாளர். என் அனிபா RD ராஜா கே பாலு எம் வேதலட்சுமி கேபி சதீஷ்குமார் பிரேமானந்தன் என்எம் கதிரேசன் தாவா மு கஜேந்திரன் மா நாகராஜன் குமார் தமிழ்ச்செல்வன். வரவேற்புரை வேசு சத்யநாராயணன் திருப்பதி சாமி என் பவித்ரா நரேஷ்குமார் MC Gnanasekar Devaki Tamilvanan Selvam Vasumathi Balachander Rathinaraj Lakshmi Narayanan Anandan Balamurugan Delhidurai Ramesh Muthamizhan Siva Arunkumar Sivakumar Vijosh. கழக கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குபவர் RT Sekar MLA, Chennai வடக்கு மாவட்ட செயலாளர். டாக்டர் கலாநிதி வீராசாமி MP, Vadachennai நாடாளுமன்ற உறுப்பினர். ஈரா மதிவாணன் எக்ஸ் எம்எல்ஏ, ஈரா வெற்றிவீரன் என் மருது கணேசன் நேதாஜி யு கணேசன் 4வது மண்டல குழு தலைவர். TV Muthukrishnan V Ramesh Ira Pon Ilavarasan மாமன்ற உறுப்பினர்கள். தேவி கதிரேசன் MC, Kumari Nagarajan MC மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் உட்பட இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றியுரை டி ராமமூர்த்தி 43வது வட்ட துணை செயலாளர். இந்நிகழ்ச்சியில் 500 நபர்களுக்கு அரிசி, புடவை மற்றும் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.